போற அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கேட்டாங்க. சிவா ஆனந்தபுரி பட்டினம் அப்படின்னு ஒரு இடத்துல கொண்டு போய், அம்மா நீங்க இருந்துக்கோ, நான் திரிபுர தகனம் முடிச்சுட்டு வந்து உன்னை கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பெண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு சண்டை போடக்கூடாது, அதனால நீ இங்க இருந்துக்கோ, நான் போய் சண்டை போட்டு வந்துடுறேன்னு சிவபெருமான் போனார். சிவபெருமான் சண்டை போட்டாரா? எதுலையாவது வரலாறு இருக்குதா? திரிபுர தகனத்தை எதில் பண்ணார்? சிரிப்பால பண்ணார். சிரிக்கிறதுக்கு பொண்டாட்டியை வச்சுட்டு சிரிக்க முடியாதுன்னு போய் தனியா சிரிச்சுட்டு வந்துக்கிறார். அதனால இங்கிருந்து அவர் புறப்பட்டு போறார். அங்க இந்த அம்மா வந்து சும்மா இல்லை. பெண்களுக்கு என்ன வேலை செய்வீங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு பெருக்குவீங்க, அந்த இடத்த சுத்தம் பண்ணுவீங்களா முதல்ல? இந்த அம்மா முதல்ல அந்த இடத்த சுத்தம் பண்ணா. வருவாரான்னு பார்த்தா வரல. பெருக்குனா, தண்ணி தெளிச்சா, கோலம் போட்டா. நாம மட்டும் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டிருந்தா நல்லாவா இருக்கும்? நாலு ஜனங்க வேண்டாமா அப்படின்னு என்ன பண்ணாலும் சிவ ஆனந்த ராஜான்னு ஒரு குழந்தைய படைச்சா. அந்த குழந்தை என்று சொல்லக்கூடியது படைத்த அடுத்த வினாடி அந்த குழந்தைக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு. ஊர் உற்பத்தி ஆகுது. இவன் என்ன பண்ணிட்டா, அந்த ஊர் உற்பத்தி ஆன உடனே இந்த அம்பால வச்சு அவர் பூஜை பண்ணிட்டே வர்றார். அம்மா உயிரோட இருக்கிறா, நீங்க நினைக்கிற மாதிரி சிலை கிடையாது. அப்படி பூஜை பண்ணிக்கிட்டே வரும் பொழுது, அம்மா அந்த கிராமத்திற்கு ஒரு மதில் சுவர் போட்டா நல்லா இருக்குமே, தங்கம் வைரம் வைடூரியம் என்று சொல்லக்கூடிய தங்கத்திலேயே மதில் சுவர் அமைச்சா. சிவ ஆனந்தபுரி பட்டணம்னு பேர் அது. சிவபெருமான் ஆனந்தமா மனைவியை விட்டுட்டு போன இடம், அதனால அங்க சிவ ஆனந்தபுரி பட்டணம்னு அதுக்கு பேர் வச்சா இந்த அம்மா. மதில் சுவர்களை எழுப்பினா, தங்கம் வைரம் வைடூரி, 6 மணிக்கு மேல மாணிக்க மணி விளக்கெரியும், அது மாதிரி வச்சா. சரி, இவருக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்தது. சிவலிங்க ராஜான்னு பேர் வச்சா. அப்பயாவது சிவபெருமான் வருவாரான்னு பார்த்தா வரல. அந்த குழந்தை வளர்றான். அப்போ வளர்ந்து கடைசியில கலிங்கத்து ராஜா, அவனுக்கு கல்யாணம் ஆகி கலிங்கத்து ராஜா வரார். இந்த கலிங்கத்து ராஜா வந்து அதற்கு பிறகு அந்த கலிங்கத்து ராஜாவுக்கு மகனாக போத்த ராஜா வருகிறார். இந்த மூன்றாவது ராஜா வரும் பொழுது சிவபெருமான் வந்துட்டார். புறப்பட போறான் அந்த அம்மா. இந்த சிவலிங்க ராஜா, சிவ ஆனந்த ராஜா, இவங்க எல்லாருமே பார்த்தாங்க, அம்மா நீங்க போயிட்டா எங்களுடைய கிராமம் என்ன ஆகுறது, எங்க ஊர் என்ன ஆகுறது, அதுக்கப்புறம் இந்த மதில் சுவர் இது போட்டது, இந்த ராஜா அரண்மனை எல்லாம் என்ன ஆகும், அதனால எங்களுக்கு ரொம்ப மனம் வேதனையா இருக்கு தாயே, நீங்க போக வேண்டாம், இங்கேயே இருங்க. அப்பா நீங்க நினைச்சா கூப்பிட்டா நான் வருவேன், உங்க வம்சாவளியில போத்தராஜான்னு ஒருவன் வருவான், அவன் என்னையே நினைத்து அவன் பூஜை செய்வான், அவன் கூப்பிட்டா நான் வருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு, சரி இந்த நகரம் அழிந்து விடுமா ஒரு கேள்வி வருது அந்த ராஜாவுக்கு.
இந்த மதில் சுவரை எப்ப இடிக்கிறாங்களோ அப்ப வரும். எந்த மதில் சுவர் அந்த அம்மா போட்டு கொடுத்தாலே கையால, அந்த மதில் சுவரை இடிக்கிற பொழுது யார் வந்து இடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் அந்த நகரம் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன அடுத்த வினாடி பார்த்தாங்க, சரி அப்படியே இந்த மதில் சுவருக்கு காவல் போட்டு வச்சிருந்தார். யாரு? கலிங்கத்து ராஜா. கலிங்கத்து ராஜாவுக்கு பிறகு அவங்க மகன் போத்தராஜா, இவர்தான் அந்த காவலுக்கு நின்னார். நிற்கும் பொழுது குலதெய்வமாக காளி தேவி உள்ளங்கிறாளே திரௌபதி, அவதான், வேற யாரும் இல்லை. அவளை என்ன பண்ணாருன்னா, இப்ப நீங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய வீரஜாட்டி, பம்பை, உடுக்க, பண்டாரப்பெட்டி, மஞ்சள், குங்குமம், விபூதி, மணி, இது எல்லாத்தையும் வச்சு அந்த அம்மா வந்து பூஜை யார் அந்த அம்மாவை வணங்கி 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 பூஜை பண்றார். அப்படி வணங்கி வணங்கி பூஜை செய்து கொண்டே வருகிறார். அந்த அம்மா அந்த பூஜை செய்யறதுனால அவர்கிட்டயே அந்த அம்மா எப்பயும் குடியிருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு நினைப்பு. தன் குலதெய்வமாக அந்த அம்பாளை வழிபாடு செய்து வருகிறார். அப்படி வழிபாடு செய்து வருகிற பொழுது அவர்தான் குந்தம், கொடி, வீரஜாட்டி. இங்க குந்தம் இல்லை, செய்யணும், குந்தம் செய்யணும். பார்த்துக்கிறீங்களா? பார்க்கல. குந்தம் செய்யணும், கொடி இரண்டு செய்யணும். கொடினாக்கா மூங்கில் கொம்புல மஞ்சள் கலர்ல கொடி எடுத்துட்டு, அதே மாதிரி காப்பு கட்டி இருக்கிறவங்கெல்லாம் பக்கத்துல உள்ள கிணத்துலயோ ஆத்துலயோ போய் தினமும் குளிச்சுட்டு அங்கிருந்து ஒரு பானையில தண்ணி கொண்டு வந்து கலச தீர்த்தத்தை கொண்டு வந்து தினமும் ஊத்தி அபிஷேகம் பண்ணணும். இது வந்து திரௌபதி அம்மனுடைய வழிபாட்டு முறையில இது ஒரு முறை. அதை நீங்க இங்கேயே போய் இப்படியே தண்ணி எடுத்துட்டு வந்து இப்படியே வந்துடுறீங்க. ஆக முதல்ல அப்படியே கூட நீங்க கோயிலை ஒரு முறை இங்க தண்ணி பிடிச்சி இப்படியே ஒரு முறை கூட வலம் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றுவது முறை. அப்போ போகிற பொழுது தாரை, தப்பட்டை, பம்பை, காப்பு கட்டியவங்க எல்லாமே. காப்பு எத்தனை பேர் கட்டிக்கிறீங்க? இன்னும் கட்டல. அன்னைக்கு தான் கட்டுவாங்களா? கட்டுவாங்களா? கட்ட மாட்டாங்களா? எனக்கு என்னமோ காப்பு கட்டின மாதிரியே தெரியல இந்த ஊர்ல. கம்மியாக தான் கட்டிக்கிறாங்க. காப்பு கட்டி இறங்கணும். குலதெய்வம்னு திரௌபதி அம்மாவுக்கு யாருக்கெல்லாம் குலதெய்வம்? அப்படி எதுவும் இல்லையா? அப்படி எதுவும் குலதெய்வம்கார யாரும் கிடையாதா?
இருக்காங்களா இல்லையா? இருக்கிறாங்க. குலதெய்வக்காரெல்லாம் வீட்டுக்கு ஒரு ஆள் காப்பு கட்டணும். திருவிழா நடக்கும்போது வீட்டுக்கு ஒரு ஆள் காப்பு கட்டணும். அன்னைக்கேனாலும் கட்டி இறங்கணும், நெருப்புல இறங்கணும். இது வந்து குலதெய்வக்காரர்களுக்கு திரௌபதி அம்மா குலதெய்வம். இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஊருக்கு வீட்டுக்கு ஒரு ஆளாவது காப்பு கட்டணும். 18 வருஷம் கழிச்சு நடக்குது. காப்பு கட்டிட்டு அந்த அம்மாவை மனசுல நினைச்சிட்டு உங்களுடைய குறைகள் எல்லாம் மனசுல வேண்டிட்டு காப்பு கட்டிட்டு நெருப்புல இறங்குங்க எல்லாருமே. அது இறங்குவது ஒரு முறை. குந்தம், கொடி, வீரஜாட்டி, இதெல்லாம் வந்து வீரஜாட்டி இருக்குது, குந்தம் இல்லை. கொடி வந்து 2 கொடி மஞ்சள் கலர்ல மேலே ஏத்திக்கிறீங்க, ஞாபகம் இருக்கா?
இருக்கிற நேரத்துக்கு வராத வந்து
எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு விட்டுறீங்க.
அதுக்கு முன்னெல்லாம் பசங்க வருவாங்க.
இப்பெல்லாம் பசங்க வர்றதில்லை, அதனால விட்டுட்டீங்க. அதெல்லாம் வந்து செய்யணும். பம்பை, உடுக்கை, பண்டார பெட்டி, வீரஜாட்டி இதெல்லாம் எடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ சத தச மகாசூரன் அப்படின்னு ஒரு அசுரன், அவனை வந்து அசலோமாசூரன் என்று சொல்லுவார்கள். இந்த மகாபாரத யுத்தம் முடிஞ்சிடுச்சு, இந்த துவாபர யுகத்துல முடிஞ்சிடுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா அபிமன்யுவினுடைய மகன் பரீட்சித்து, பரீட்சித்துவினுடைய மகன் ஜனமேஜயன், ஜனமேஜயனுடைய மகன் அனிலன் என்று சொல்லுவார்கள். அந்த அனிலன் என்று சொல்லுகின்றவன் இடத்திலே இந்த தசமகாசூரன் என்று சொல்லக்கூடிய அசலோமாசூரன் வந்து யுத்தத்துக்கு வருவான். அவனை வெல்லவே முடியல. அதாவது தச மகாசூரன் அப்படின்னா தசம்னா 100, சதம்னா 100, 100 100 பெருக்குனா எவ்வளவு வரும்? 100, 10. தசம்னா 10, சதம்னா 100, ரெண்டும் சேர்த்தா பெரு என்ன வரும்? 1000 வருதா? 1000 தலை உடையவன் என்பது அவனுடைய பெயர். கை 2000. அதனால தச சத மகா சூரன் என்பது அவனுடைய பெயர். ஷார்ட்டா இன்னொன்னு வடமொழியில என்ன சொல்லுவாங்கன்னா அசலோமாசூரன் என்றும் சொல்லுவாங்க. எத்தனை முறை அவன் தலையை அறுத்து தள்ளினாலும் மீண்டும் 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 முளைச்சிக்கிட்டே இருக்குது. பூமியில விழுந்தா முளைக்குது, பூமியில விழுந்தா முளைக்குது. அப்போ செய்ய முடியல. அப்போ அங்கு வந்த குரு என்று சொல்லக்கூடிய குருநாதர், அவனுக்கு ஒரு குருநாதர் இருந்தாங்க அந்த அணிலனுக்கு. அப்ப அவர்கிட்ட கேட்கும் பொழுது என்னால் அவனை வெல்லவே முடியல அப்படின்னும் பொழுது உன் பாட்டி பாஞ்சாலிய வேண்டு, அவ வந்தால்னா இந்த யுத்தத்தை எளிமையாக முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவா அப்படின்னா. அப்ப அந்த பாஞ்சாலி அம்மையாரை அந்த அனிலன் என்று சொல்லக்கூடியவன் பிரார்த்தனை பண்றான். அப்படி பிரார்த்தனை பண்ணுகிற பொழுதுதான் அவன் பிரார்த்தனை பண்ணோடனே அந்த அம்மா வந்துட்டான். குழந்தை என்னன்னா, ஒண்ணும் இல்லைம்மா, இவனை என்னால் அசுலோமாசூரனை என்னால கொல்ல முடியல, அதனால கொல்ல முடியாததனால நான் உன்னை கூப்பிட்டு இருக்கிறேன். அவனிடத்துல வென்று எனக்கு போரை வெற்றி தர வேண்டும், அவனை நீ கொல்ல வேண்டும்னா. அப்ப அவனை கொல்லணும்னா முதல் தலையை வெட்டுகிற பொழுது ஒருவன் வீரனாக இருந்து பிடிக்கணும், கையில பிடிக்கணும். அது உங்கள யாராலையும் முடியாது. எனக்கு காவல் என்று சொல்லக்கூடியதை காத்து கொண்டிருக்கக்கூடிய போத்தராஜாவை வரவழைத்தால் அவன் பிடித்து கொள்ளலாம். அப்ப அந்த அம்மா திரௌபதி அம்மா மனசுல நினைச்சா போத்தராஜார் அங்க வந்தார். போத்தராஜா, நான் முதல் தலையை இந்த அசலோமாசுரனுடைய தலையை வெட்டுறேன், நீ அந்த தலையை கையில புடி அப்படின்னு சொன்னான். அவன் தான் பிடிக்கக்கூடிய வீரனாக இருந்து போர் படை வீரன், காலாட்படையினுடைய மன்னன் இவன், காலாட்படையினுடைய மன்னன். இப்ப அவர் இப்படி பிடிச்சிக்கிறார். அப்படி பிடிக்கும் பொழுது அதுக்கு அடுத்தடுத்து வெட்டக்கூடிய தலை பூமியில விழுந்து முளைக்கல. முதல் தலை வெட்டுகிற பொழுது அதை கீழே விழாம பிடிச்சிட்டா அடுத்தடுத்த தலை கீழே விழுந்தா முளைக்காது. அது தெரிஞ்ச திரௌபதி அம்மா அதை செய்தாங்க. அப்படியே அனிலன் என்று சொல்லக்கூடியவனை வெற்றி பெற செய்வதற்காக செஞ்சி என்கின்ற மாநகரம், இந்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளர வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சியில இருந்தா மண் எடுத்துன்னு வந்து இந்த திரௌபதி அம்மா கோயில் கட்டுவாங்க. அதே மாதிரி அது ஆனா செஞ்சின்னு சொல்றாங்க. முத முதல்ல திரௌபதி அம்மா தோன்றிய இடம்னு சொல்றாங்க. ஆனா அது இந்த செஞ்சி கிடையாது, டெல்லிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செஞ்சி. அது டெல்லிக்கு பக்கத்துல செஞ்சிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய டெல்லி தான் அப்ப இருந்த அஸ்தினாபுரி. இப்ப இருக்கக்கூடிய டெல்லி தான் ஆட்சி பண்றாங்களே, அதுதான் அஸ்தினாபுரி. நிறைய பேருக்கு இது தெரியாது, தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். அதனால இது அந்த அசலோமாசூரனுடைய கையில, இவர் கையில ஒரு தலை இருக்கும் இல்லையா, அந்த தலை வந்து அதுதான். ஆனா சரி, இவரும் மகாபாரத யுத்தத்திற்கு எப்படி காலாட்படை வீரராக வந்தார் அப்படின்னா, இவர் என்ன பண்றாருனாக்கா, அழகான பொண்ணு வேணும்னு கலிங்கத்து ராஜா கிட்ட கேட்கிறார். இவர் என்ன பண்றார், அழகான பொண்ணு வேணும் பொழுது இந்த போத்தராஜாவை தேடுறான் துரியோதனன். போத்தராஜாவுக்கு சேனாதிபதி பட்டம் கட்டினா பாண்டவர்களுக்கு தோல்வி வரும். இவர் தேடும் பொழுது பகவான் பார்த்தார், அப்ப நீ போய் அந்த சிவ ஆனந்தபுரி பட்டணத்தினுடைய காம்பவுண்ட உடை. பீமசேனரை அமுச்சு வச்சிட்டார், உடைச்சிருன்னு. இவர் போய் அங்க உடைச்சார், அவரை தூக்கி சிறையில போட்டாங்க.
போத்தராஜா சிறையில போட்டார். யார? பீமசேனர். இப்போ கிழவி வேஷம் அர்ஜுன பெருமான், குமரி வேஷம் கிருஷ்ண பெருமான், ரெண்டு பேரும் போடுறாங்க. கிழவி வேஷம் குமரி வேஷம். பாட்டி எங்க அப்பாவை அந்த போத்தராஜா புடிச்சி யாருக்கிட்ட போட்டு சிறையில் அடைச்சி வச்சிருக்கிறான் பாட்டி, நீங்க தான் விடுவிக்கணும். இவ என்ன பண்ணா, வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் அந்த போத்தராஜா நாசமா போகணும், அந்த போத்தராஜா நாசமா போகணும், என் பேரனை தூக்கி இதுல போட்டு எதுல சிறையில வச்சிருக்கிறான், இப்படியே திட்டிகிட்டு இருக்கிறது. இது காதுக்கு போத்தராஜா காதுக்கு போயிடுச்சு. போன உடனே இந்த பாட்டியும் பேத்தியும் கூப்பிட்டு விசாரிக்கிறார். முதல் முறையா பகவானை பார்க்கிறார் பெண் வேஷத்துல. பார்த்த உடனே இவருக்கு ஆசை, எவ்வளவு அழகா இருக்கா இவன். சரி பாட்டி, என்ன என் பேரனை வெளியில விடு, உன் பேரனை வெளியில விடுறேன், உன் பேத்தியை எனக்கு கொடுக்குறியா? இப்ப அர்ஜுன பெருமான் கிழவியில இருக்கிறார் இல்லையா, நீ முதல்ல என் பேரனை விட்டியனா நான் உனக்கு பெண்ணை கொடுக்குறேன், என் பேரனை விட்டியனா நான் உனக்கு பெண் தருகிறேன் அப்படி சொன்னதுனால என்ன பண்ணிட்டார், பீமராஜரை வெளியில விடுறாங்க. வெளியில விட்ட உடனே என் பேத்தியை உன் பேத்தியை தரேன்னு சொன்னல, கல்யாண ஏற்பாடு நடக்குது. கல்யாண ஏற்பாடு நடக்கும்போது தாலி கட்டலான்னு திரும்பி இப்படி தாலி கட்டினா உட்காந்துக்கிறாரு கிருஷ்ணர். கிருஷ்ணா, என்னை நல்லா நீ ஏமாத்திட்டே, எனக்கு பெண் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டே, என் நகரும் இவரை காம்பவுண்ட் இடிச்சதுனால அழிஞ்சு போச்சு, நான் உங்களை கொல்லாம விட மாட்டேன்னார். இதே மாதிரி பொன் கொடுத்தா எங்க பக்கம் சேர்றியா, அதே மாதிரி பெண் கொடுத்தா நான் உங்க பக்கம் சேர்றேன், உங்க காலாட்படைக்கு நானே தலைவனாக இருக்கிறேன்னார். அதே மாதிரி பெண் கொடுத்தாங்க. யாரை கொடுத்தாங்க யாருக்காவது தெரியுமா? அவங்களே தான். யார் அவங்க? சங்கோதை அம்மன், பாஞ்சாலிக்கு நாத்தனார், பாண்டவர்களுக்கு தங்கை. யாருக்கும் தெரியாதுல்ல? சங்கோதை அம்மன். பாண்டு மகாராஜா மாத்ராதேவியை தொட்டதும் இறந்து போனார். மாத்ராதேவி உடன்கட்டை ஏறார். அவள் வயிற்றில் பாண்டுவினுடைய சுக்கிலம் இருந்தது, விந்து இருந்தது. அந்த விந்து சொன்னது, உன் கணவருக்காக நீ உயிரை விடுகிறாய், நான் யாருக்காக விடணும்னு. அவ உடம்பு வெடிச்சு சிதறும் போது அந்த விந்தாகப்பட்டது கடல்ல போய் விழுந்தது. அது ஒரு சங்கு விழுங்கி அந்த சங்குல இருந்து ஒரு குழந்தை பிறக்கிறார். சமுத்திரராஜன் கிட்ட சொல்லி பகவான் அந்த குழந்தையை வளர்த்து வரார். இப்ப கொண்டு வந்து போத்ராஜா முன்னாடி அப்படி நிக்க வைக்கிறார். அருங்குந்தல், நறுங்குந்தல், கருங்குந்தல், பெருங்குந்தல், உச்சந்தலையிலிருந்து ஒட்டு இல்லாம பூமியை வந்து தொடக்கூடிய திரௌபதி அம்மா கருப்பு, அந்த அம்மா சிவப்பு.
யாரு? சங்கோதயம்மன் சிகப்பு. அப்படி கொண்டு வந்து அப்படி நிறுத்தினார். கிருஷ்ணா, இவ யாரு கிருஷ்ணா? நீ கட்டிக்க போற பொண்ணு. கிருஷ்ணா, இவருக்கு அப்பா பாண்டு மகாராஜா, அம்மா மாத்ரா தேவி. அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் யாரும் இல்லையா? பாண்டவர்கள் தான் அவர்களுடைய அண்ணா. பாண்டவர்கள் அண்ணா. அண்ணியாக இருக்கக்கூடியவர் யார் என்று பார்னு காமிச்ச பொழுது பாஞ்சாலியை காட்டுறார். ஆ, இது நான் வழிபடுற குலதெய்வம். அந்த அம்மாக்கு நாத்தனார் தான் இந்த அம்மா. கிருஷ்ணா, சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணு. அப்பதான் சங்கோதயம்மனை உட்கார வச்சு கல்யாணம் பண்ணாங்க. காலாட்படைக்கு தலைவனாக இவர் போத்தராஜா மாறினார். போர் மன்னன் என்பது அவருடைய பெயர், போத்தராஜா என்பது அவருடைய பெயர். திரௌபதி அம்மாவுக்கு நாத்தனார வீட்டுக்கார் என்பது அவரு. அதே மாதிரி பாண்டவர்களுக்கு மைத்துனர். சரி, இவர் எப்படி காவல் காக்கிறார்? ஒரு கேள்வி வரும். போத்ராஜா எப்படி திரௌபதி அம்மாவுக்கு காவல் காக்கிறார்? இந்த சண்டை நடந்து வருகின்ற பொழுது 14வது நாள் சண்டையின் பொழுது இரவு யுத்தம் நடக்கும். இரவுல யுத்தம் நடக்கின்ற பொழுது இந்த அம்மா பிணம் தின்று கொண்டிருப்பாள். அவ காளி இப்ப பாத்தீங்கன்னா அந்த ரூபத்துல தாங்கிறா. அகோரமா தெரியல. கூந்தல் முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, ரொம்ப நல்லா இருப்பா. இப்ப பாக்குறதுக்கே உண்மையாகவே அவளுடைய காளி மாதிரி தான் தெரிறா. அந்த காளியாக இருக்கக்கூடியவள் பிணம் தின்னுகிறாள். இதை பார்த்தது ரெண்டு பேர், ஒன்று பீமசேனர், இன்னொருவர் போத்தராஜா. போத்தராஜா சொல்லுகிறார், அம்மா நீ நான் வழிபடக்கூடிய குலதெய்வம் ஆயிற்றே, நீ போய் இந்த பிணத்தை தின்னலாமா? தாயே, ஏன் இந்த அவல நிலை? அப்பா, நான் வந்ததே அந்த அவதாரத்திற்காகத்தான். எதற்கு? இந்த மகாபாரத யுத்தத்தை நடத்தி முடிப்பதற்காக நான் வந்தவள். அதனால நான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அம்மா, நீ என் குலதெய்வம் தாயே, அதனால் நீ பிணம் தின்னக்கூடாது. எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு. காலில் பிடிச்சி அழுது கண்ணீர் விட்டார். போத்ராஜா, உன் கண்ணில் இருந்து நான் தப்பினேனே ஆனால் பிணம் தின்பேன், உன் கண்ணில் இருந்து நான் தப்பலன்னா பிணம் தின்ன மாட்டேன். தாயே, உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் உன்னை தவிர என் பார்வை வேறு எங்கும் சிதறாது. எல்லா கோயிலையும் சிலையை நேரா தூக்கிட்டு போவாங்க. போத்தராஜா மட்டும் சிலை எப்படி வரும்? திரௌபதி அம்மாவை பார்த்த மாதிரி தான் வரும்.